சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாழை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது அஷ்டகணபதிகளில் ஒருவரான ஆகர்ஷண சித்தி தரக்கூடிய வாழை கணபதி சித்து முறை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாழை கணபதியானவர் ஆகர்ஷணத்திற்கான கடவுள். வித்வேஷணத்துக்கு தூமாதேவி, ஸ்தம்பனத்திற்கு பகலாமுகி, வசியத்திற்கு ராஜமாதங்கி. இந்த வரிசையில் ஆகர்ஷணத்திற்கு பிரத்யேகமான தெய்வம் வாழை கணபதி ஆவார். மாந்திரிகத்தை பொறுத்தவரை ஆகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய அழைப்பு வித்தை தான் மிக மிக அவசியம். அதன் பிறகுதான் வசியம். அழைப்பு வித்தை சித்தியாகிவிட்டால் ஜாலம் ஆட முடியும். ஜால வித்தை என்று சொல்லக்கூடிய ஜாலக்கால் தேவி வசிய சித்து உபாசனை பூஜையிலும் வாழை கணபதி சித்து முடித்திருக்க வேண்டும். ஜால வித்தை என்பது மாந்திரிகர்களுக்கான ஒரு அங்கீகாரம், அடையாளம், ஒரு ஐடி கார்டு என்றே சொல்லலாம். ஏன்னால் அந்த காலத்தில் மாந்திரிகம் கற்றுக்கொள்பவர்கள் முதலில் ஜாலக்கால் தேவியை வசியம் செய்து ஜால வித்தை ஆடுவார்கள். அது அவங்களுக்குரிய ஒரு கௌரவமாக இருந்தது. இது ஒரு நம்பகத்தன்மை உள்ளதாகவும் இருந்தது. மக்கள் அதன் பிறகுதான் மாந்திரிகர்களை மக்கள் வந்து நம்புவார்கள். ஜால வித்தை ஏதாவது கண்டிப்பாக ஒன்று செய்து காட்டுவார்கள். ஆகவே இந்த ஜால வித்தையில் வாழை கணபதியினுடைய இந்த சித்து முறை மிக மிக அவசியம். அதோடு சகல தேவதைகளையும் ஆகர்ஷணம் செய்யவும், சகல அழைப்பு வித்தைகளும் சித்தியாகவும், சர்வ ஜனம் சர்வ தனம் ஆகர்ஷணத்திற்கான தெய்வம் வாழை கணபதி. இவருடைய மந்திரத்தை ஒரு லட்சம் முறை ஜபித்தால் ஆகர்ஷண சித்தி கிடைக்கும். ஏற்கனவே அஷ்டகணபதி சித்து முடித்தவர்கள் அல்லது மகா கணபதி சித்து முடித்திருந்தால் அல்லது உச்சிஷ்ட கணபதி அல்லது பஞ்சாட்சர கணபதி சித்து முடித்திரு முடித்திருந்தால் நீங்கள் வாழை கணபதி உபாசனை எடுக்க தேவையில்லை. வெறும் ஆயிரத்தி எட்டு உரு மட்டும் ஜபம் செய்து ஆகர்ஷண காரியங்களுக்கு பிரயோகித்தால் வெற்றி கிடைக்கும். அதோடு கூட சகல விதமான விஷங்களை இறக்கவும், இவரின் தாயத்து அணிந்து கொடிய விஷ ஜந்துகளிடமிருந்து பாதுகாப்பும் பெற முடியும். ஜால வித்தைக்கான உபாசனை எடுப்பவர்களும் முதலில் வாழை கணபதி உபாசனை முடித்து பிறகு ஜாலக்கால் உபாசனை எடுக்க வேண்டும். சகல அழைப்பு வித்தைகளும் சித்தியாகும். காணாமல் போனவர்களை வரவழைக்க முடியும். சர்வ தனம் ஆகர்ஷணமாகும். சர்வ ஜனம் ஆகர்ஷணமாகும். வாழை கணபதியே ஜனங்களை அழைத்து கொண்டு வருவார். சகல தேவதா ஆகர்ஷணம் மற்றும் வாழை மனோன்மணி சித்து மற்றும் அஷ்டமா சித்து அடைய நினைப்பவர்கள் முதலில் வாழை கணபதி உபாசனை முடிக்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். வாழை கணபதிக்கான மந்திரம், யந்திரம், பூஜா விதிகள், அஞ்சனம், கரு அனைத்தும் ரெண்டாவது அத்தியாயம் புத்தகத்தில் உள்ளது. தனிப்பட்ட முறையில் என்னிடம் உபாசனையாக பெற வேண்டுமானால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி விவரம் தெரிந்து கொள்ளுங்கள். எந்திரம், வசிய ஐங்கோலம், குடுவை, மூலிகை தயார் செய்து தருகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பித்தால் கண்டிப்பாக நூறு சதவீதம் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.